நமது திருவள்ளூர் மாவட்டம் பொதட்டூர்பேட்டை அரசினர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியின் எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு பவள விழா கொண்டாட்டத்திற்கு தங்களை அன்போடு வருக வருக என வரவேற்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாணவர்கள் நடத்தும் மாபெரும் கலை நிகழ்ச்சிகளோடு நேரடி ஒளிபரப்பில் யூடியூபில் காணத் தவறாதீர்கள். நிகழ்ச்சியை நேரில் காண அன்போடு அழைக்கிறோம். அனைவரும் வாரீர், நிகழ்ச்சியை வெற்றி நிகழ்ச்சியாக்க. உணர்வுகளோடு உறவுகளோடு முன்னாள் மாணவர் விழுதுகள் இந்நாள் உணர்வுகள் அன்போடு அழைக்கிறோம். அனைவரும் வாரீர். நாள் சனிக்கிழமை காலை எட்டு முப்பது மணி முதல் மாலை ஏழு மணி வரை. நிகழ்ச்சிக்கு உதவிய உள்ளங்களுக்கு நெஞ்சார நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நாள் பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை.